கொடுத்துடலாமா?
இன்றைக்கு என்ன கிழமை? அப்ப வியாழன்ன்றீங்க.
என்ன சும்மா இல்லை, அந்த புனைச்சல் முடக்கானி கிடக்கு, நாங்களாம் பிட் பண்ணணும்.
என்ன டெய்லி கதை வீடியோ போட நீங்கள் யோசிப்பீங்களா, என்னடா டெய்லி வேல் கதை வீடியோ போடுறீங்கன்ட்டு. உண்மைக்குமே அந்த அக்கா அவங்களை நம்பி கதவு தந்தவாவா கோல் பண்ணி கொடுத்து கேட்குறேல, இப்ப நம்பிக்கையில தந்துட்டா அப்படியே.
ம் கோழி, மாடு, கனவை, இறால், முட்டை.
ம் நண்டு
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டான் நிற்கிறோமே நம்ம.
ஓ ஒவ்வொரு நாளும் உங்களோட வீட்டாஞ்சந்திரம் நிக்கிறோம் இப்ப.
ஓ எங்களுடைய வீட்டான் நிற்கிறோமேன்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறபடியா
அதான் இப்போ ஒரே வேலை. நேற்றைய தினமும் பார்த்துருப்பீங்க, செந்திரன் ஒரு கதவு கொடுத்து முடிச்சு விட்டார். என்ன செந்திரன்
ஒரு கதவு ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிஞ்சு அவன் வீட்டை கொண்டே பறித்து விட்டாச்சு.
விட்டாச்சு. அவள என்ன சொன்ன வேணும் ஃபர்ஸ்ட் அந்த கதவை பார்த்துட்டு?
அவியல் கதவு எல்லாமே ஓகே ஆம் ஓகே தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக சொன்ன மாதிரியே எல்லாம் செஞ்சு கிடக்குன்ற ஓகேன்னு சொன்ன பிடிச்சிருக்கின்றேன் நான் கதவு.
ஆ
அதை இப்போ வந்து தள்ளு மாடலாக மாற்றணுமா.
ஏ நான் திருப்பி தள்ளி மூடலாம்.
அவன் வீடு வந்து பதிவு கதவு வந்து உஷாரம் இல்லை.
ஓ
முதல் போட்டு கிடந்த கதவு வந்து கட்ட கதவு திறக்க அவன் வீட்டுக்கு இடிக்கல.
ஆ
அந்த பத்திரிப்பு ரக்கி இருக்கிறபடியா பத்திரிப்பு வந்து அந்த பழைய காலத்து போலாம் கிடக்கு எனக்கு.
ஆ
நேரம் நல்ல சின்னனா கட்டையாவது கதவுக்கு முன்னாலேயே இருக்குது பத்திரிப்பு.
அடடையா அப்படியும் இருக்கும்.
அதுபடியாக அந்த கதவு நீளம் தானே, எங்கண்ட உயரமான கதவு தானே.
ஆ
அதுபடியாக திறக்க திறக்க வந்து அவன் இந்த வீட்டோ இதோட இடிக்குமா.
தள்ளு மூடலாமா தருமாமா? ஆ
அதுபடியாக தள்ளு முடலாக மாற்றணும்னு கேட்டிருந்த வினம்.
அப்ப அதை முதலே சொல்லியிருந்தா நீங்கள் தள்ளு மூடலாக செஞ்சிருக்கலாமே.
அதான் அப்போ நான் சொல்லியிருந்தேன், முதல்ல சொல்லியிருந்தேன் அந்த மயிலோல் போடாமல் ஈஸியாக செஞ்சிருக்கலாமெண்டு.
ஓ
அவிகளுக்கு முதல் தெரியல. அப்போ இப்போ கேட்டிருந்தேன் என்ன சின்ன அது பிரச்சனை இல்லை செய்யலாம்.
ம் ஆ
என்ன ஃபிட் பண்ணுறதுக்கு ஏற்ற கூலி தான் பெருமண்டு.
ஓ அதுதானே.
ஏன்டா ஃபிட் பண்ணுற கூலி இன்னும் புறதானே சொன்ன வேணும்.
ம்
அப்படி நாங்கள் முதல்ல என்ன நாங்கள் முதல்ல கேச்சு தான் ரேட் எடுப்போம். இப்போ தெரியாதானே அது அவையில் பிரச்சனை இல்லை தம்பி.
ம்
மேசங்காரர் மக கேச்சு என்ன மாதிரி பார்த்துட்டு தூணா காட்டி போட்டு சொல்கிறோம் வேணும்.
ஆ
இப்போ அது கொண்டு அது ஃபிட் பண்ண வேண்டி வரும்.
ஃபிட் பண்ணணும். ஆனால் அதே முறை நாங்கள் இன்றைக்கு வேலை வீடியோவை விட இன்றைக்கு முக்கியமான ஒரு வீடியோ என்ன
ஓ அது வீடியோக்குள்ளே போவ அவைகளுக்கே தெரியும் தானே என்ன முக்கியமானதுண்டு.
அதுதானே. ஏண்டா இந்த ஒரு வித்தியாசமான வீடியோ அண்டை தான் அது நிறைவேற போகுது எனக்கு நீண்ட நாள் என்ற
எனக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு கண்ணொண்டு சிவத்து அதுக்குள்ள ஒரு பிசுரொண்டு அடித்து அப்படியே கருத்த மொழியில் இப்போ நிற்கிது.
அதுதான். ஆனா எடுக்க மாட்டாரா?
நாம் வந்து வேலை முடித்து கொடுக்கணுமென்றக்காண்டிப்படியாக இன்னும் ஆஸ்பத்திரி போவேல, போய்த்தான் அதை எடுக்கணும் பிசிர்.
அதுதான் உண்மை. சேர்ந்து
ஏண்டா காசால் தட்டி எடுக்கிறன்றதை நான் காசால் தட்டி பார்த்து நான் வரையில. அது ஒற்றை கண்ணில் இந்த சிவத்து போனை பார்க்கவே கண் கலங்குது, போனை பார்க்க கண் கலங்குது.
சரி விடுங்க, இதுக்காண்டியே நாள் சரி விடுங்க, இதுக்காண்டியே நாள் இருங்க. இந்த சின்ன விஷயத்துக்காண்டி சரி நாங்கள் இருக்கிறோம், நீங்க பயப்படாதே.
சி சின்ன விஷயத்துக்காண்டி நான் அலையில போனை பார்க்க கண் கலங்குது. ஏன்டா ஒன்றை ஒற்றை கண்ணை பார்க்க உண்மையிலேயே விளங்கு சிவத்து தாண்டிட்டு.
ஆ அதுதான்.
அப்போ நாங்கள் அடுத்த கேட்டும் ஆரம்பிச்சாச்சு. அந்த கதவு எல்லாம் இன்றைக்கு பார்க்க போகிறோமே நம்ம.
ம் அதான் பார்க்க போறோம்.
அந்த கதவும் பார்த்து முக்கியமான ஒரு இதுவும் பார்ப்பினேன் தான்.
அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கான தான் வீடியோ எடுக்கிறோம். கதவு இடையில கொஞ்சம் காட்டுவோம். ஏன்னாடா இன்னொரு அக்காங்களுக்கு கதவு தான் அவ யோசிப்பாள், என்னடா வீடியோவை காணையிலேயே கதவு வீடியோவையும் காணையில செஞ்ச மாதிரியோ செய்யலைன்னு யோசிப்பாளோ. அப்ப அவாக்காண்டியே கண்டிப்பா நாங்கள் அதை கொஞ்சம் கட்டம் எடுத்து போடுவோம் அந்த கதவு வீடியோவும். என்ன செந்திரன்?
அவாண்ட கதவு வீடியோவும் கதவும் வேலைக்கு கொடுத்துருவோம்.
ஓ, வேலையை கொடுத்துருவோம்.
வேலைக்கு என்ன நாலு நாளைக்கு கொடுத்துருவோம். எனக்கு ஒரு அவசர வேலை, மானிப்பாயில் அந்த தொட்ட வேலை உண்டு, அதை முடிக்கலை, குறையில நிற்கிது, அதை முடித்து கொடுப்பேன்.
ம், நாளைக்கு இருக்கோ உண்மைதான்.
அப்படி நாளைக்கு அதை இப்போ இந்த கதவுண்டையும் முடிஞ்சிடும். அப்படி இடையில வேண்டாலும் நான் முடிச்சிருவேன். மற்ற பெயிண்ட் அடிக்கிறது தான் நாளைக்கு அப்படி அடிக்க வேண்டி வரும்.
ஓ ம் ஓ ஏனண்டா உண்மைக்குமே மாணிப்பா வேலையும் வேற நம்பித்தான் எடுத்த வினி.
பாப்போம், கூடிய சீக்கிரம் முடிப்போமே நம்ம.
ஆமாப்பா வேலை நின்று கால் பண்ணி கொண்டே இருக்கிறான்.
ம்
வேற சுபாஷ் நான் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு செந்திரன் வந்து செஞ்சு தந்துட்டு போங்க.
தந்துட்டு வந்துட்டு போங்க.
செந்திரனுக்கும் வேலை கூடி செந்திரனை என்ன செய்யறேன்னு தெரியாம யோசிக்கிறேன்.
அடுத்த வசந்தண்ணா வீட்டையும் அவுட்கோலுக்கு ஒரு கதவு ஒன்று போடணும் மேம். தம்பி வாசலால் இறங்கி இறங்கி ஓடுறானா.
அடடே, அவர் ராஜாக்குட்டி சரியான குழப்படிதானா. அப்ப தம்பியும் போய்கொண்டே இருக்கிறாராக்கும்.
ம்
அப்ப அதுக்கு தான் மாமா சொல்லி இருக்கிறாரு. அப்ப அந்த வேலையும் இருக்கு.
அந்த வேலையும் இருக்குது. இன்னும் கதவு வேலை கிடக்குது. இப்படியே கேய்ச்சி கொண்டு என்ன முன் இன்று வெளியே இவ்வளோ நேரம் கேய்ச்சி கொண்டு நிற்கணும்.
அதுதான் நான் சும்மா என்ன நேற்றைய தானே கதவு கொடுத்த நீங்கள் அப்ப அவைய சொன்னதுக்காகத்தானே வேணும் கண்டிப்பா.
ம்
அதுவும் சொன்ன சந்தோஷமா. ஏன்னா உண்மைக்குமே விஸ்வநாதன கதையை விட இது கொஞ்சம் வித்தியாசமா வடிவா இருந்துச்சு. என்ன அந்த இடைவெளியெல்லாம் இருந்த உடனே நல்லா இருந்துச்சு பாக்க.
கொஞ்சம் அது வந்து அல்சேஷன் பார்க்குறக்காண்டி தான் அந்த இடைவெளி விட்டது.
ஓ அதுதான்.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்,
நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோமா? ம். அப்போ நாங்கள் எங்கள் வீடியோ போடுறது முன்னுக்கு எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வரும். இப்போ வாங்கோ.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் சாப்பாடு வாங்கி கொண்டு வந்துட்டோம். என்ன செந்திரன், இங்கே என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ரைஸ்.
நோ சாப்பாடெல்லாம் பயங்கரம் வச்சுனேன்.
அதுக்கு என்ன ஆ மிக்ஸ் ரைஸ் நாசிக்குரா நாசிக்குடா.
மிக்ஸ் ரைஸ் இங்கே நாசி கூட மிக்ஸ் நாசி கூட எல்லாமே கிடக்குது.
அதுதான் இங்கே நல்லா இருக்கு தெரியுமா பார்க்க.
இதுக்குள்ள கோழி
எங்கே பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு.
கோழி மாடு கனவை இறால் முட்டை நண்டு நண்டு போட்டு நண்டு போடுறதுல இல்லை எல்லாமே கிடக்குது.
ம் நண்டு போடுறது நண்டு போடுறது இல்லையா? உண்மையை சொல்லுங்க. ஆ சரியான பசி போல இருக்கு உங்களுக்கு என்ன?
வேலை இல்லாங்களே செஞ்சு
அதுதானே. சரி, ஓ சாப்பிட்டு பாருங்க, நானும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே சாப்பிடுவோமே நம்ம.
நாங்கள் ஒருக்கா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டதுக்கு இப்பான்னு சாப்பிடுறோம் நிறைய நாளுக்கு அப்புறம். அது
ம்
அதுவும் சூரியமா இல்ல சொல்லியவே இல்லை. என்ன நல்லா இருக்குல்ல?
சாப்பிடுது.
முட்டையெல்லாம் இந்த
அதனால எல்லாமே கூட இங்கே சக்தி எழிஞ்சு தெரியல.
ம் எடுக்க எடுக்க ரச்சி காணும் அப்படியே வந்து கொண்டே இருக்கும்.
இங்கே
மற்றது ஒன்று கட்டினாங்க ரெண்டு பேரும் காணும். நாங்கள் ஒன்று தான் கட்டினாங்க. என்ன சொல்லுங்க?
ஒன்று தான் கட்டினாங்க. அதான் வந்து முட்டை பாதி பாதி கிடக்கு.
ஓ ஒன்று தான் கட்டினாங்களா?
ஒன்று கட்டினாங்க
அப்ப அதனால நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஓகே.
நல்லா காணும் ரெண்டு பேரும்.
ஏன்னா நிறைய தகர நான் அப்ப வந்து அவங்க நான் காணாம செஞ்சேன் சொன்னீங்கன்னா நீங்க பாருங்க எவ்வளோ வருமாண்டு.
இந்த வேலை நடக்குது. அவர் வந்து மிரக்கறியா அப்போ வீட்டை போய் சாப்பிட்டு பாருங்க.
ம்
அவர் நாங்கள் கடையில் எடுத்து சாப்பிடலாம்.
நான் கடையில எடுத்தேன்
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொண்டு.
உண்டு. அதான் நான் அவ்வளோத்துக்கு டேஸ்டான லாபம்
ஓ இல்லை கணக்கு
நல்லா இருக்கு.
உண்மை பாருங்க.
ம்
அது வீட்டு ஒரு ஆள் வந்தது, நான் குழைச்சி கொண்டு போ பிடிச்சினாங்க. நாய் போயிட்டாங்க.
ஏன்னாண்டா அவன் சாப்பிட்ற நேரம் வந்தாத்துல நாய்க்குட்டியெல்லாம் அப்படி தானே செஞ்சேன்.
ம்
ஆனா அவன் டெய்லியும் வர்றவான் அடிக்கிறேன்ட்டே கடிக்க போயிட்டு.
அதில் இங்கே சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க.
அதுதான்
அப்போ நான் நான் என்னடா எங்களுக்கு சாப்பாடு வைக்காம கொடுக்க போகிறோம்னு தெரியல.
லேடான
ஒரு நாளும் க களைச்சி கொண்டு போகிறீங்களே இன்றைக்கு
அதுதான் அப்படியே கடிச்சிட்டு
கழிச்சு
போட்டு கடிக்க
ம்
உண்மைக்குமே நல்லா இருந்தான் சொல்றேன்.
கடிக்க போட்டு
நான் ஒரே கை இரவுல செந்துரமா இருந்ததுக்கப்புறம் பாஞ்சாப்பிடுறேன். என்ன செஞ்சேன்?
ஒரு கைட்ட ஒரு கடி கொண்டு கொடுத்துட்டான்.
ஓ அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அதே மாதிரி சந்திரன் நேற்று தினம் கதவு கொடுத்துட்டார். இன்றைக்கு அடுத்ததான் முடியுமே செஞ்சேன்.
அடுத்த வேலை நாளைக்கு
ம் இன்னும் வேலை வந்துருக்கு. ரெண்டு வேலை என்ன செஞ்சேன்? ஒரே வேலை தான்.
அதான் இப்போ ஆக்களை வச்சு செய்யுது, தனியாக செய்யல அது.
ம் இப்போ ஒரு வேலை என்ன பிரச்சனை இல்லை.
ம்
இந்த ரெண்டு மூணு பேர் ரெண்டு கஷ்டம் தான் தனியாக என்ன செய்யறது.
அது ஆக்களை பிடிச்சி செய்கிறோம்.
நல்லா இருக்கு. என்ன சொல்லுங்க
ம்
உண்மைக்குமே ரெண்டு பேருக்குமே வாடி பாடம் இல்லை வடிவா காணும். என்ன சொல்லுங்க?
நீங்கள் சொன்னீங்க ரெண்டு கட்டுன்னு
அதுதான் உண்மை. நான் சொன்னேன் இன்னும் காணும் போது அதெண்டா நீங்க கட்டுங்க இதுக்கு வந்து அது சொல்ல நான் இல்லை காணும் படிவா வந்து.
அதே தான் நல்லா ரச்சியலும் கூட கிடக்கு.
ம் ஆனா இந்த கொஞ்சம் கூட தான் நடந்துருக்குறாங்க போல இருக்கு.
அப்படியே
அப்படிதான்
அதுதான்
சும்மா சொன்னேன் நான் உங்களுக்கு. அதுதான்
கிடக்கு பார்த்தீங்கன்னா. அப்போ என்ன செய்ய மாமா
என்ன சார் சாப்பிட்டு பாப்போம்.
சாப்பிட்டு வேலை வேலை செய்யறப்பா அப்படின்னா
ஓ சாப்பிட்டு பா. என்ன செய்றீங்க?
நான் வேலை ஒரு கொஞ்சம் நெருங்கி கிட்ட கிட்டமுட்ட வந்துட்டு கொஞ்சம் வேலை எல்லாம் நாளைக்கு இந்த வேலை கம்ப்ளீட் ஆகுது.
ஆ அவன்டே முடியா?
இன்றைக்கு முடிக்க இயலாத கொஞ்சம் கஷ்டம் தான். நாளைக்கு கொஞ்சம் வேலையை கொஞ்சம் முடிக்க ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ
இதை பாருங்க கேட்டேன், அந்த கேட் நான் செய்த கேட் தானேதா?
பாப்போம். ஓ, இது கொஞ்சம் வித்தியாசம் என்ன அண்ணா?
ஏ அது நேற்றைக்கு நேற்றைக்கு கொடுத்த டிசைனை விட இது கொஞ்சம் வேலை கொஞ்சம் கஷ்டமான வேலை, மினக்கெட்ட மினக்கெட்ட வேலை.
இது வளையமோட. ஓ, ஆனா நல்லா இருக்கு. என்ன இது வடிவா இருக்குல்ல இந்த டிசைன்.
அந்த அந்த கேட்டை விட இது கொஞ்சம் டிசைன் வந்து கூட.
ஓ, அதே மாதிரி வித்தியாசமா கிடக்கு. செந்திர முதல் தடவை இந்த கதவு.
இதுதான் பிளேண்டி பிளேண்டி டைம். அப்போ பிளேண்டியை குடிக்கிறோம் கொஞ்சம், அப்பதான் கொஞ்சம் உஷாரா இருக்கு.
ஆ, அதான் அதுதான். செந்திரன் நீங்களும் குடிங்க. அவன் செந்திரன் ஒரு
அவர் அவர் கொஞ்சம் வேலைன்னு சொன்னால் அது கொஞ்சம் உஷாரா தான் நிற்பார்.
அதான் வேலையே செய்ய மாட்டார் வேற உண்டு. செந்திரன் என்ன முடிஞ்சுதோ?
என்ன சேர்த்துற முடியுதோ? செட் பண்ணிட்டீங்களோ? சரியானோ?
இல்லை லேட் ஆகுமோ?
ஆ சரி சரி. என்ன தண்ணிகளை போட தெரியும்?
என்னதான் நீ என்ன என்ன நீ எப்படி
ம் என்ன தண்ணியை காட்ட தெரியும், அதுக்கெல்லாம் அது பிரச்சனை இல்லை.
ஆ
கட் பண்ணுறீங்களோ?
ஓ
கட் பண்ணுங்க.
ஆனா இது ஃபுல்லா மயில் நாங்கோ
நல்ல கீழ் டிசைன் இது.
இதெல்லாம் பின்பலம் தானா?
நான் டேக் பண்ணுறேன், விடுங்க விடுங்க, நான் டேக் பண்ணுறேன்.
பின்வாழமோ?
இது பின்பலம் முன்
இது இது பின் இது பின்பலம், இது பின்பலம் முன்னுக்கு தான் அந்த டிசைன் ஒன்று தெரியும்.
முன்வாழ மண்டல பார்த்து நிற்கிறேன். ஆ, ஆனா வளை விடு சார்.
நான் டைப் பண்ணுறேன் போகிற ஒரு மாதிரி ஒட்டு தான் வேலை இருக்கிற அது பொறுத்து.
ஏன் இதுல வட்டி வட்டி இருக்கிறீங்கம்மா அண்ணா?
இது வெட்டி வெட்டி தான் வளைக்கிறது. இந்த வளைவு வந்து வெட்டி வெட்டி வளைச்சா தான் அந்த வளைவுக்கு சரியாக வரும்.
ஆ, அப்படியா? சரியான கஷ்டமெல்லாம் கூட அப்ப இந்த வேலை.
அந்த அந்த கீழே கிடாக்குறது வந்து அது மிஷினில் வளைக்கிறது, அது வெட்டி வளைக்கிறதில்ல.
அதான்.
நேற்று போட்டது தான் மிஷினில் கொடுக்காம நாங்கள் கையால் வெட்டி வளைக்கிறோம்.
ஆனா இன்றைய சந்திரன் கேட்ட பாப்பாவா ஜோசிப்பா என்னடா நேற்று அந்த கேட்டு கொடுத்துட்டீங்கன்னா தண்டை கேட்டு தரையிலேயே.
எல்லாம் முடியுதான், நாளைக்கு சரியான முடியும் தானே.
கேட்டான் அவசரம் செய்யறேன்.
அதான் அக்காரை கேட்டு நாளைக்கு சரி.
சந்திரன் நீங்கள் இந்த மேல் ஒருக்கா செட் பண்ணி விடுங்க. அதை நோக்க ஒட்டி விட்டா சரியான கீழ் பக்கத்தால்.
நீங்க தான் வேற தூக்கணும், சுழட்டி கீழால
இல்லை அது இல்லை அதை கீழாலே வச்சு போட்டு செட் பண்ணலாம்.
கீழால தூக்கி கொழுவணும்.
தூக்கி கொழுதி போட்டு தூக்கி கொழுதி போட்டால் அதில் வச்சு அதை செட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
கதவு இருக்கா நீங்க தூக்கி தந்தீங்கன்னா அதான் நீங்க தூக்கி தந்தீங்கன்னா நான் அப்படியே சுழட்டி செட் பண்ணி
இதை விட நீங்கள் கலக்கி போட்டீங்க பிளேண்டியை குடிங்க.
முடியுது.
அவர் வர மாட்டார், அவர் அப்படித்தான்.
இன்றைக்கு அம்மா பிளேண்டியான்னு தந்துருக்கிறா, மற்ற மேலே புதிதாக ரவாண்டைக்கு பிளேண்டி தந்துருக்கிறா.
அதுதான் என்ன செய்யல, ஒரு நாளைக்கு ஒரு ஒன்று தருவான்.
அப்போ சோட்டு சொல்ல ஒன்றும் இல்லையே,
சோட்டி சொல்லுக்கு இன்னும் கடை துறக்க இல்லையா?
கூட்டிட்டாங்க.
ஓ, இனித்தான் அது நீங்கள் மச்ச ரோல் சாப்பிட மாட்டீங்க.
பக்கத்து பக்கத்து கடைக்கார அக்கா வந்து பின்னேரம் அஞ்சு மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
அதுதான் இப்போ நேரம் நாலு மணி.
நாலு மணி.
அப்போ உங்களுக்கு வேலைக்கு தந்துட்டேன்டே பிளேண்டி.
வந்து உறக்கத்தில் உள்ள
அதுதாண்டே கொஞ்சம் எனக்கு தலையடி.
ஏன் காய்ச்சலோ?
ஓ
அப்போ காய்ச்சல படுத்துட்டீங்க நீங்கள்.
ம், பதினாலான்னு உங்களுக்கு.
வாங்க வாங்க வாங்க, நான் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி காட்டாங்க.
மான் மான் தனக்கு தலையடியாம் படுத்துட்டேனா ராசி கூடாதுன்னு கொஞ்சம் தலையடி வந்திருக்கு போல படுத்துருக்குதா,
வாங்க இங்கே வாங்க, பிளேண்டி எப்படிங்க? எது? அடே நாசி கூட, அடே அதான் சங்கதியோ, நாசி கூட சாப்பிட்டு இருக்கிறா என்ன?
அதான் தலையடி வந்துருக்கு.
ஏ உண்மையா காலையில இருந்தேன் தலையடி தான் பாகலும்.
என்னங்க
சந்திரா நீங்கள் என்ன மாதிரி?
நான் உங்களை
அதான் நீ வேலை நட அக்கா கத்தப்புறா வேலை செய் தம்பி, என்ன தம்பி வேலை செய்யோ.
ஆ ஓ அதுதான் நீங்க பாருங்க. இனி என்ன இதுக்கு பாக்ஸ் போட்ட சார் தானே மற்ற.
கூட்டி புல்வெளிங்களை அடிச்சு கொஞ்சம் வேலையில் கிடக்குது.
ஆ
அக்கான கதவை எப்படியும் ஒரு வியாழனுக்குள்ள கொடுத்துடலாமா?
இன்றைக்கு என்ன கிழமை?
திங்கள்
அப்பயும் வியாழன்ன்றீங்க.
என்ன சொல்லுங்க ஆகும்? இதுக்கு அந்த புனச்சல் இது அங்கே முடக்கானி கிடக்கு, நாங்களாம் பிக் பண்ணணும். இப்போ கம்மாலையெல்லாம் அடிக்கணும்.
ஆ
இந்த புனச்சல் வந்து கம்மாலையெல்லாம் அடிக்கணும். அதுபடியே கம்மாலையெல்லாம் அடிக்க கொடுத்துனா அவர் சொன்னவர் புதன்கிழமை தம்பி அளவில் வாங்க உண்டு.
ஆ
நாங்கள் வியாழக்கிழமை கொண்டு போனத்தான் பிடிக்க ஃபிட் பண்ணி போட்டு வரல.
அடடையா சந்திரன் ரெண்டு சைட்டு மட்டுமா மயில்?
இது இந்த டிசைன் வந்து கீழே வருது,
ஆ ஆனா அப்ப நெட் எல்லாமே வாங்கினீங்க,
அது சைட்டால வரும்.
வித்தியாசமா எல்லாம் வரத்தான் போகுது அப்ப.
அதான் இது கொஞ்சம் வித்தியாசம் தான்.
ஆனா நல்லா இருக்கும்.
ஆனால் அதோட விட இதான் கொஞ்சம் வேலைப்பாடு கூட வரவே இல்லை.
ஓ அதுதான்.
இந்த கிரில் தான் இந்த இந்த கதவு தான் கொஞ்சம் வேலைப்பாடு கூடின கதவு. இந்த மிஷினால் வளைச்சது சரி வரையில பெரிய அளவுக்கு நாங்களாம் கையால் பட்டி வளைச்சது.
ஓ ஆ அதுதானே. என்ன
நான் வேலைப்பாடு உள்ளதுதான்.
நீங்கள் தேத்தனி குடிக்கலையா அப்ப?
சரி ஏன் குடிக்க போட்டு
ஆ வாங்க குடிங்க குடிச்சு களைச்சும் போட்டீங்களா?
இங்கே அவனை காணு
வேற காணையில் ஜொக்க கொண்டு போயிட்டாரா என்ன வீட்டை வைக்கிறதுக்கு?
சொக்க கொண்டு போயிட்டாரு.
ஓ சச்சி இஞ்சி வாங்க ஒன்று இருக்கா?
சச்சின் எங்கே அம்பளுக்கிட்டலாம் போட்டு
இங்கே இருக்கா வாங்க. சில நேரம் நல்ல குணம் கொண்டு வேற ஒன்று பிள்ளைக்கு.
நல்ல குணம் வந்தால் தான் பரவாயில்ல.
ஓ வீடியோ இல்லாட்டி வேற ஏமாட்டேன்.
தம்மு டீ குடிச்சாச்சு,
இல்லை இனித்தான் குடிக்கணும். நீங்கள் குடிங்க. நீங்கள் குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சீனி காணுமா உப்பு காணுமா?
எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே.
சரியா அப்போ நீங்கள் குடிங்க.
ம் குடிச்சிட்டு பா.
சந்திரன் என்ன இது? என்னது?
அலுமினியம் சீட், அலுமினியம் அந்த கரைக்கு வேற நீங்க கேட்டீங்களே, நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆ ஓ ஓ
அதுக்கு தான்.
ஆடாடையா. ஆனா வடிவா இருக்கும் போல இருக்கு எனக்கு இந்த கதவு.
ஓ இது வடிவான கதவு.
ஏன்னா நிறைய நிறைய மாடல் இல்ல. இது என்ன சரியான விலையோ இல்ல நல்ல சைனிங்கா கிடக்கு.
இது பதினெட்டாயிரத்து
இந்த உண்டோ?
ஆனா இந்த ஷீட் இந்த ஷீட் அப்படியே துண்டா வாரையில.
ஓ அதான் அது பதினெட்டாயிரமோ?
ஓ நீளமா தான் வர்றது.
என்ற கடவுள் என்ன விலையப்பா. ஆனா நல்ல வடிவான கேட்டு நான் செஞ்சுறேன் பா.
இது வந்து கரல், இது வந்து கரையில ஏறாது. அலுமினிய நெட் என்று சொல்லுவாங்க இதுக்கு.
இதுக்கோ கறக்க மழை தண்ணி பட்டாலும் பிரச்சனை இல்லையோ?
அலுமினிய நெட் இது வந்து இது
மழை தண்ணி பட்டாலும் பிரச்சனை இல்லையோ?
ஓ ஒரு பிரச்சனை இல்லை. இது வந்து கடற்கரை பக்கமும் கூடுதலா வந்து இந்த வெளி அவுட் போலுகளுக்கும் இதை அடிப்பாங்க.
ஆ
நீங்க பார்க்க போனா இதுல நீங்க பார்த்துருப்பீங்க. இவர் என்னோட வேலை செய்ய இதே நெட் தான் நாங்கள் கோயிலுக்கு கொண்டு அடிச்சு கொடுத்தோம்.
ஆ ரைட் ரைட் அதான் என்ன
கோயில் வேலைக்கு அடிச்சு கொடுத்த நெட் இது.
எப்படி சந்திரன் இப்ப ஞாபகம் வருது. நீங்க கோயில் வேலைக்கு ஒருக்கா அடிச்சீங்க வீடியோல.
ம் கோயில் வேலை அடிச்ச நெட்டு அந்த நெட்டு தான் இந்த நெட்டு.
என்னம்மா நான் என்ன அடுத்த ஆட்டம் உங்களுக்கு வேலை?
ஃபுல்லா ஓட்டுறோம்.
ஆ அட லொக்கெல்லாம் இப்பயே ஒட்டியாச்சு, மிளகையெல்லாம் ஒட்டியாச்சு.
இது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து டச் பண்ணி விட்டு நாங்கள் இதுதான் அது வந்து அந்த பெர்மனண்டா ஒட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
ஓ என்னது?
பெர்மனண்டா ஃபுல்லா ஃபுல்லா ஃபுல் வெல்டிங்.
ஆ ஆ
இது அப்போ இப்படி ஒட்டினா தான் அந்த கேட்டோல் வந்து கொஞ்சம் பலப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் முதலில் வந்து கேட் வந்து மூடி செய்ய சின்ன சின்ன டச்சிங் தான் விடுவோம்.
அடடியா
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஃபுல்லாக ஃபுல் வெல்டிங் பண்ணுறது. ஃபுல்
அடடியா.
பெர்மனண்டா அடிக்கிறது.
வெல்டிங் அடித்து கிரைண்டர் கிரைண்டரை குடிக்கிறோம்.
இது என்ன இவர் ஒரு துண்டு அவ்வளோ பத்தி பட்டி கொண்டிருக்கிறாரே?
அலுமினியம் நெட்டானது கொஞ்சம் கஷ்டம், வெட்ட கொஞ்சம் கஷ்டப்படும்.
ஆ பாபன் சந்திரன் ஒரு துண்டை எடுத்து வச்சு காட்டுங்க அவன்.
ஆ
ஒரு துண்டை எடுத்து வச்சு காட்டுங்க அவன்.
பாருங்க வச்சு காட்டுறேன்.
போறார் சந்திரன் நெட்டை கொண்டு. பாபன் சந்திரன் எப்படி வேறமாண்டு?
இந்த கரைக்கு தான் வரும்.
அடடடையா சோ
அது பிறகு த- தகரம் தகரம் வந்துதான் தகரம் வந்தான் தகரத்துக்கு மேலே வரும்.
தகரம் தகரம் வந்தான் இது வரும்.
அட தகரமும் வருது.
தகரம்
நான் சரி இப்படி ஓப்பனா தானே இருக்கு வேண்டு.
பின்னால தகரம் பெயிண்டில் ஏற்றினா அப்புறம் கடைசியா
ஆ
சேர்த்து வச்சு அடிச்சு விடும்.
இப்படியே வச்சு ரிவர்ட் பண்றது. இதுவும் வந்து பின்பலம், இந்த வளம் தான் பேர வளம்.
ஆனா உண்மைக்குமே இது கொஞ்சம் எனக்கு சரியா எல்லா கதையும் விட நீங்க செஞ்ச கதவு உள்ளத்துக்குள்ளேயுமே எனக்கு இந்த கதை நல்லா பிடிச்சிருந்தது தெரியுமா?
அது அதுவும் வந்து நான் நான் பிரிச்சுங்க செய்கிறபடியால
அதுதான்
அப்படித்தான் பினிஷிங் ஆச்சு.
இங்க வேறங்க. ஆனா மாண்ணப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வேலையெல்லாம் செய்யறேன்.
எது முக்கியம்னு சொன்னாலும் இந்த மேல் மேல் வளைவு தான் கேட்டுக்கு எழுப்பி கொடுக்குறது வடிவ.
அவர் வந்து
அதுதான்.
எல்லாரும் இந்த இந்த வளைவு தான் முக்கியம், மெயின் வளைவு.
என்ன சந்திரன் நீங்க சொன்னீங்க?
எனக்கு கண்ணும் இல்லாதனால நான் புல்வெளியும் அடிக்கிறார், தானே அடிக்கிறாரு.
ஆ ஏங்க புல் வெட்டிங்கன்றது கண் பழுதா போகுமோ? அதே மோசம்.
கண் படதா போகாது. இப்போ கண் பிசுறு ஒன்று அடிச்சோடு நிற்கிது இல்லை, அதுபடியா இது முட்டை இன்னும் கண் பூச்சி.
ஓ நாளைக்கு நீங்க கண்டிப்பா ஆஸ்பத்திரி போதாமணும், ஒன்றும் செய்யலாம்.
ம்
எல்லாம் கஷ்டம் வேலை இல்லை, ஈஸியான வேலை என்றால் ஒன்றும் இல்லை.
அதுதானே நம்ம அண்ணா.
எங்களுக்கும் ஒரு
சும்மா இருக்கிறது கஷ்டமோ ஈஸியோ?
மானுக்கும் யாழ்ப்பாணம் ஊசியாலவே தட்டினேன். என்ன
ஒரு ஒரு காத்தான் ஒரு ஒரு காத்தான் எடுத்தது ஊசி.
எனக்கு நாளைக்கு ஊசியாலாம் தட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தட்டி ஊசியால் நான் பார்த்து உங்களுக்கு அடுத்து விட்றேன் போதும். டிரைவ் பண்ணி பார்க்குறேன், சரி வர அடி யாழ்ப்பாணம் தான் போகணும்.
அப்புறம் நீங்கள் பழுதாக்க மாட்டீங்களா கண்ணு?
இல்லை, அது ஒரு பிரச்சனை இல்லை. நான் நானும் ஒரு டாக்டர் தான்,
பயம் இல்லையே. நீங்களும்
என்ன டாக்டர்?
டாக்டர் தான்.
வேறு வெல்டிங் வேலைக்கு கண்ணூருக்கு பிசிறு அடிச்சா செய்ய தான் போகணும்.
பல்லு டாக்டரா? அடடியா, அப்ப நல்ல வேலையா இருக்கே.
ஆ,
அப்ப ம் அப்ப என்னண்ட இரவிரவா வேலையோ நீங்கள் இல்லாட்டி இதோட?
நானும் ஒரு டாக்டர் தான்.
இல்லை, இப்போ பொக்ஸ் அடிச்சோன்னே வேலை நிப்பாட்டிடுவோம்.
ஆ
பிறகு நான் இரவுக்கு பார்ப்பேன்.
ம் இந்த அவருக்கு கொஞ்சம் வேலையில இருக்கு தானே நம்ம அண்ணா.
இவர் போயிடுவார் பொக்ஸ் அடிக்க.
ம்
இந்த காவடி எடுத்தார்ல எட்டாம் இடம் கொடிமரம் பக்கத்துல தான் போகணும்.
அடடே, ஓ அதுவும் சரிதான். காவடி எடுத்து போட்டு கொடிமரத்துக்காண்டி நீங்க வேலைக்கே வரக்கூடாது தெரியும் உண்மைக்குமே.
என்ன செய்யறது, இப்படிதான் எல்லாம். கடவுள் எங்கே இருந்தாலும் சரி அங்கே இருந்தாலும் கடவுள் பக்தி ஒன்று இருந்தால் காணும்.
அதானே என்ன? நீங்க எனக்கு சுட போறீங்க போல இருக்கு.
கடவுள் பக்தி, கடவுள் பக்தி வேறு கூட என்னம்மா.
எல்லாமே கடவுள் தான்.
மாநாங்க முள்ளு குத்தே கொஞ்சம் ரத்தம் இல்லாம வந்துச்சு என்ன செந்திரன்?
ம்
ஐயோ கடவுளே,
எனக்கு வந்து காவடி எடுக்க ஒரு முள்ளு வந்து கலண்டுட்டு அப்புறம் திருப்ப ஒரு பெண்பொடி இருந்தால் அந்த அதுக்கு நேரம் வச்சு கொஞ்சம் கூட தசையோட கூட வச்சு ஏற்றி ஏற்றி விட்டோம்னா அது என்ன கலண்டே
பேந்து
வேணும்
தெரியல முள்.
என்ற கடவுளே,
வேணும்னு கலட்டி விட்டுட்டாங்க உங்களுக்கு.
அது ஆடி இழுத்த ஆடைக்கு வந்து கலண்டு போட்டது முள்.
ஐயோ எனக்கு அதான் பயம் இந்த காவடி நினைச்சு.
பேர் வார வருஷம் செந்தூரனும் எடுக்க போறாராம் காவடி.
சந்திரன் இல்ல?
ஓ, அதுவும் வந்து அதுவும் வந்து பெரிய பெரிய ஊக்கு முள்ளு குத்தி தானே எடுக்க.
ம்
குத்தி எடுப்பேன்
ரெண்டு ரெண்டு முள்ள செந்தூரனை தூக்கி விடுவோம். என்ன செந்தூரம் எடுக்க மாட்டீங்களோ?
காவடியோ.
ஓ, ஏன் ஒரு நேத்தி ஒன்று போடுறான் நம்மளாச்சிக்கு.
எங்களுக்கு அந்த நல்ல பழக்கங்கள் இல்லை தம்பி.
அந்த நல்ல பழக்கங்கள் இல்லை என்றீர்கள்.
வேற ஏதாச்சும் நேற்று செய்வார வழியா காவடி பக்கம்ன்றது போக மாட்டேன்.
ஏன் அப்படி இருக்கிற தப்பு இல்லை தானே. நேத்தி ஒன்று போட்டாலும் நல்லதானே, அது நிறைவேறிச்சுன்னு சொன்னா எடுக்கிறதானே.
பயம் பயம் அவருக்கு. அதுதான் சரியா. அப்ப நீங்க வேலையில செய்யுங்க முன்னுக்கு. விட்டா காய்ச்சோன்னு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
எப்படி பாத்தியம்மா
நீங்க வீடியோ எடுக்கும் வரைக்கும் எடுத்து போட்டு கடைசியா வேலை குழம்பு இப்படி
வந்து எங்களை கதையை தாரது
தரது நீங்கள்.
சும்மா தான் நான் சரியா ரெண்டு பேரும் வேலையை செய்யுங்க.
சரி சரி.
சரி ஓகே, பின்னேரம் ஆயிடுச்சுனே
அதான் பின்னேரமாச்சு எல்லாம் முடிஞ்சு விட்டு.
வே வேலையை முடிச்சு கொள்ள போகிறோம், வீடியோவே முடிச்சு கொள்ள போகிறோம்.
அதுதான் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம், அங்கட சாப்பாடையும் முடிச்சு கொள்ள போறோம்.
என்ன
அங்கட சாப்பாடு பெருசான கிளியர் இல்லாம இருக்கானா.
எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே வீடியோ ஃபுல்லாக முடிச்சு கொண்டுட்டு வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு நிம்மதியாக குளிச்சு போட்டு ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போட்டுட்டு பிடிக்க ஒழும்பி ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஓ என்ன செய்ய போறீங்க? ஓ ஓ அதானே.
ஏன்னா கண் கொஞ்சம் வேதனையை கொடுக்கும்.
ம் அதுதான். அதே மாதிரி முக்கியமா நானும் ஆஸ்பத்திரிக்கு போகணும். அது இன்றைக்கு இல்லை கூட.
ஓ உங்களையும் கூட்டிக் கொண்டு போத்தானே வேணும் ஆஸ்பத்திரிக்கு.
ஒருத்தருக்கும். அதுதானே. அதோட செந்திரனும் கண் சரியா இல்லாம இருக்குது. அப்ப நாங்கள் அதோட வீடியோவே முடிச்சு கொள்ள போறோம்.
இங்கே பின்னால் ஒருத்தர் இங்கே
ஏண்டா லேட் ஆயிட்டு அங்க பஸ் அவர் அப்படியே வேலை செஞ்சோன்னு இருப்பார். கடைசி இருந்தாலும் உண்டை முடிக்க மாட்டேன். இந்த காலம் வரைக்கும் சொல்லிட்டு போனார், இன்றைக்கும் உங்களுக்கு நான் கதவு முடிச்சு தராம போக மாட்டேன்னு இன்னும்.
அது இது கொஞ்சம் அந்த கேட்டை விட கொஞ்சம் டிசைன்கள் வந்து
வே வேலைப்பாடை கூட அந்த
ஆஹ்
வேலை வேலைப்பாடுகள் வந்து கூட நினைக்கிற மாதிரி இல்லை நீங்கள்.
வளைவுக்கு கொஞ்சம் மினா கடத்திட்டேனே,
அதுதானே.
வளைவுக்கு மினா கடத்திட்டு.
அது வந்து நார்மல் நார்மல் கேட்டுடைய அது மேலுக்கு வளைவுகள் ஒன்றும் இல்லை.
அப்படின்னா
இது கொஞ்சம் டிசைனான கேட்டல்லோ,
ம் ஓ ஓ அதான்
ம்
அது அப்போ அப்படித்தான் இருக்கும்.
அதான். அதோட என்னண்டா உண்மைக்குமே நாங்கள் இந்த வீடியோவையும் கண்டிப்பாக பதிவு செய்ய மாட்டோம். என்ன டெய்லி கதை வீடியோ போட நீங்கள் யோசிப்பீங்களா, என்னடா டெய்லி இவியல் கதை வீடியோ போடுறீங்கன்னு. உண்மைக்குமே அந்த அக்கா அவங்களை நம்பி கதவு தந்தவாவா கோல் பண்ணி கொடுத்து கேட்குறேல. இப்போ நம்பிக்கையில தந்துட்டா அப்படியே.
ம் ம்
அப்போ அவ யோசிப்பாள், என்ன அந்த கதவெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், தண்டை கதவு இன்னும் தரையிலையே. ஏன்னா அந்த கதவு கொஞ்சம் வந்தது, அதனால முதல்ல நான் கொடுத்துட்டேன். வேணா செஞ்சுறேன்.
அதுவும் கொடுத்தாச்சு. இப்போ சரி ஓகே, அக்காண்ட கதவும் முடியுது, கொண்டு போய் வேலைக்கு பூட்டி விடுவோம்.
ஓ அதானே, நான் கண்டிப்பாக வேலையை பூட்டிடுவோம். அப்போ நாங்கள் அப்போ என்ன வீடியோ முடிக்க சந்திரன்.
ம்
ம் சரி, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். அண்ணா பாய் காட்டுங்க.
பாய் காட்டுங்க.
பாய்.